நரேந்திர மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்து நான்கு வாரங்கள் கூட நிறைவடையாத நிலையில் ரயில் விபத்து முதல் நீட் தேர்வு மோசடிகள் வரை அனைத்துக்கும் மோடி அரசே காரணம் என்று எதிர்க்கட்சிகள் எழுப்பும் விமர்சனத்தால் தேசிய அரசியல் களம் படு சூடாகி இருக்கிறது. மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் பதவி கடந்த பத்து ஆண்டுகளாக காலியாக இருந்த நிலையில் தற்போது அந்த இடத்தில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி அமர்ந்துவிட்டார். இந்த நிலையில் புதிய ஆட்சி அமைந்து முதல் பதினைந்து நாட்களில் பத்து பிரச்சனைகள் என்ற பட்டியல் வெளியிட்டு பரபரப்பை பற்ற வைத்திருக்கிறார் ராகுல் காந்தி. அதில் மேற்கு வங்க ரயில் விபத்து, ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல்கள், ரயில்வே துறை குளறுபடிகளால் மக்கள் பாதிப்பு, நீட் தேர்வு மோசடிகள், நீட் முதுநிலை தேர்வு ரத்து, யுஜிசி நெட் தேர்வுக்கான வினாத்தாள் கசிவு, பால், பருப்பு, சமையல் எரிவாயு உள்ளிட்ட பொருட்களின் விலையேற்றம், சுங்க கட்டண உயர்வு, உத்தரகாண்ட் காட்டுத்தீ, டெல்லி குடிநீர் தட்டுப்பாடு, மத்திய அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காததால் ஏற்பட்ட வெப்ப அலை மரணங்கள் என பத்து பரபர பிரச்சனைகளை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். முக்கிய பேசுபொருளாகி இருக்கும் இந்த பிரச்சனைகள் பற்றி சுத்தமாக வாய் திறக்காத பிரதமர் மோடி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்திரா காந்தி அரசால் கொண்டு வரப்பட்ட எமர்ஜென்சியை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அதற்கும் கடந்த பத்தாண்டு கால மோடி ஆட்சியே எமர்ஜென்சி காலம்தான் என்று சுட சுட உடனே பதிலடி கொடுத்திருக்கும் காங்கிரஸ் தலைவர்கள் நிகழ்கால பிரச்சனைகளில் பிரதமர் மோடி கவனம் செலுத்த வேண்டும் என்று பிரதமரை சாடியிருக்கிறார்கள். கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்டவர் என்று தன்னை பற்றி மோடி நம்பிக்கொண்டிருக்கிறார். இது பல பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கிறது. முன்னூத்தி மூன்று எம்பிக்களை வைத்திருப்பதான பழைய நினைவிலேயே அவர் இன்னமும் இருப்பதால் தன்னை கேள்விக்கு அப்பாற்பட்டவராகவே கருதி கொள்கிறார். அவர் பாஜகவில் இருநூத்தி நாற்பது எம்பிக்கள் தான் இருக்கிறார்கள் என்ற யதார்த்த நிலையை உணர வேண்டும். தற்போது நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் பலம் அதிகரித்திருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் வந்துவிட்டார். அவர் உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்களின் கேள்வி கணைகளை அவர் எதிர்கொள்ள வேண்டும். எனவே கடந்த பத்தாண்டு காலம் நாடாளுமன்றத்தை நடத்தியதைப் போல இப்போது நடத்த முடியாது. இதையெல்லாம் உணர்ந்து ஆளுங்கட்சி தனது அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். எதிர்க்கட்சிக்கு துணை சபாநாயகர் பதவியை கொடுத்திருக்க வேண்டும். அப்படி கொடுத்திருந்தால் மோடிக்கு ஒரு கூடுதல் மைலேஜ் கிடைத்திருக்கும். மேலும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரும் அமைதியாக நடைபெற்றிருக்கும். ஆக பாஜக அரசு மீண்டும் தவறிழைக்கிறது. மாணவர்களுக்கான நுழைவுத் தேர்வை கூட ஒழுங்காக நடத்த முடியாத அளவுக்கு ஒரு கையாலாகாத அரசாக இந்த அரசு இருக்கிறது. அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் இல்லை. எல்லாமே வாய் ஜம்பவம் தான். செயல்பாடு வெறும் பூஜ்ஜியமாகத்தான் இருக்கிறது என்கிறார் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் தலைவருமான பீட்டர் அல்போன்ஸ்.
ஏற்கனவே மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியானவுடன் பங்குச் சந்தையில் ரூபாய் முப்பது லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்ட விவகாரத்தை கையில் எடுத்த ராகுல் காந்தி பங்குச் சந்தையின் இழப்புக்கு பிரதமர் மோடியையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் குற்றம் சாட்டினார். அந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரிக்க வேண்டும் என்றும் ராகுல் காந்தி வலியுறுத்தினார். அந்த விவகாரம் உட்பட ஆளும் தரப்புக்கு எதிரான பல விவகாரங்களை நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி எழுப்பவிருக்கிறார். இது வெறும் ஆரம்பம்தான். பாஜக அரசை ஒரு நொடி தூங்க விட மாட்டார் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி என்கிறது காங்கிரஸ் வட்டாரம். ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி யுத்தத்தில் மக்களுக்கு நல்லது நிகழ வேண்டும். புதிய நாடாளுமன்றம் ஆக்கப்பூர்வமாக நடக்க வேண்டும்.